Welcome to Muthulakshmi Kathiresan village lifestyle. Homemakers உறவுகள் அனைவரும் ஓடி வாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மண்பாண்ட பொருட்கள் பற்றி பார்க்கலாம். எல்லாருக்கும் நம்ம எல்லா லேடிஸ்க்குமே ஏதாச்சும் பிடிச்ச விஷயங்கள்னு சொல்லி கண்டிப்பாக நிறையா இருக்கும். எனக்கு சேரீ கடையை பார்த்தா ஆசை வராது, நகைக்கடையை பார்த்தா ஆசை வராதுங்க. ஆனால் இப்படி ரோட்டில் எங்கேயாவது மண்பானை பொருட்கள் போட்டு வச்சுருந்தாங்கன்னா ஓடி போய் ஒரு பொருளாவது வாங்கிடுவேன். என்னோடய வீட்டுக்காருக்கு ஏதாச்சும் மண்பாண்ட பொருட்கள் தூரத்தில் தெரிஞ்சாலே பயம் வந்துடும். ஐயையோ வண்டியை நிப்பாட்ட சொல்லிடுவாளே, கண்டிப்பாக ஒரு நூறுரூபா இரநூறுபாய்க்கு பில்லை போட்டுருவாளே, இருக்கிற பொருளையே தேவையில்லாம மறுபடியும் மறுபடியும் வாங்குவாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துடும் உறவுகளே. அவங்க சொல்லுவாங்க, ஏய் தூரத்தில் ஒரு மண்பானை கடை இருக்குப்பா, ஏற்கனவே நிறையா வாங்கியிருக்க, அதை முதல்ல நல்லா யூஸ் பண்ணு, தேவையில்லாமல் வாங்காத அப்படி சொல்லுவாங்க. ஓ கடை இருக்கா, ஐயையோ நான் பார்க்கலையே, சரி கடையை காமிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஏதாச்சும் ஒரு குட்டி பொருளாவது வாங்கிடுவேன் உறவுகளே. என்ன மாதிரி மண்பானை பொருட்கள் பிடிச்சவங்க, மண்பானை சமையல் பிடிச்சவங்க, விறகடுப்பு சமையல், கிராமத்து வாழ்க்கை பிடிச்சவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே, மண்பானை பொருட்கள் மதுரையில் நான் எங்கே வாங்கினேன், என்ன பொருள் வாங்கினேன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மதுரையில் நிறைய இடத்துல இந்த மண்பாண்ட பொருட்கள் கிடைக்கிது உறவுகளே. ஆனால் நான் வந்து ரொம்ப சின்ன வியாபாரியாக இருப்பாங்க, அந்த நம்ம ரோட்டில் ஹைவேஸில் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்களே, நான் அவங்கக்கிட்ட தான், அவங்க எந்த பொருளாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட மட்டும்தான் வாங்குவேன். ஏன்னா நம்மள நாங்களும் ஒரு மிடில் கிளாஸு, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கு முன்னுக்கு வந்துட்டுருக்கிறவங்க. அதனால நம்மளை மாதிரியே இருக்கிற ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் ஆன ஒரு சின்ன வியாபாரத்தையாவது நான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினப்பேன். அதனால நான் சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்ட தான் மேக்ஸிமம் நிறையா பொருட்கள் வாங்குவேன். அந்த வகையில் நம்ம மண்பான பொருட்கள் வாங்கின கடை எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரை பழங்கானத்தத்துக்கு அப்புறம் இருக்கிற திருப்பரங்குன்றம் போகிற ரோட்டில் இருக்கிற பசுமலை. அந்த பசுமலை ஆர்ச் இருக்குது, எதிர்த்தாப்புல ஸ்டார் ஹோட்டல் இருக்கும். அந்த ஆர்ச்சுடைய பக்கத்தில் அந்த ஆர்ச்சுக்கிட்டே தான் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு குட்டியாக ஒரு வீடு வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே நிறையா பொருட்கள் இருக்கும். வெளியில் கொஞ்சம் பொருட்கள் வச்சு சேல் பண்ணுவாங்க. விலை ஒரு நார்மலாக இருக்கும். நான் இங்கே தான் இப்போ அடிக்கடி வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம நான் வந்துட்டு இங்கே ஏற்கனவே வந்து நம்ம தண்ணி பானை வாங்கியிருந்தோம். தண்ணிக்கு வந்து ஒரு மண்பானை வாங்கியிருந்தோம். அது அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் ஒரு தண்ணிக்கு ஒரு மண்பானையும் இந்த சைடில் தெரியுது பாருங்கள், அந்த குழம்பு சட்டியும் அந்த சின்ன சின்ன கிண்ணம் மாதிரி இருக்கு இல்லையா, இது எல்லாமே வாங்கினேன். நம்மளோட சேனலுக்காக முதல் முறையாக இந்த ரெண்டு மட்டும் வாங்கியிருக்கேன், ஒரு மூணு மட்டும் வாங்கியிருக்கேன் உறவுகளே. அதே மாதிரி நான் வந்து இப்போ இந்த பேரம் பேசி இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அந்த மாதிரி கேட்க மாட்டேன். ஃபஸ்ட்டு சொல்லும் போதே சொல்லிடுவேன், விலையை பார்த்து சொல்லுங்கள், நான் அந்த மாதிரி சொல்லிடுவேன்.
நம்ம வாங்கினது தண்ணி பானை. நம்ம சமையலுக்கும் குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கான தண்ணி பானை ஒன்று வாங்கினேன். அது இரநூறுபா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த கூட்டெல்லாம் வச்சுக்கிற மாதிரி கிண்ணம், அது வந்து ஒன்று இருபத்தஞ்சி ரூபா, நாலு வாங்கினேன். அந்த குழம்பு சட்டி இருக்கு இல்லையா, அது பிளாக் கலரு, அது முந்நூறுரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் வேறு எந்த ரேட்டுமே குறைக்கல. அந்த மூடி வைக்கிறாங்க இல்லையா தண்ணி பானை மூடி, அது ஐம்பது ரூபா. எல்லாம் சேர்த்து எழுநூறுபா சொன்னாங்க. நான் அறநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன். ஒன்றும் சொல்லலை, அப்படியே வாங்கிட்டாங்க. நானும் ரொம்ப இது இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அந்த மாதிரி எல்லாம் பேசலை, குறைச்சி கொடுங்கண்ணா அந்த மாதிரி சொல்லிவிட்டு கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு உறவுகளே. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா? இது என்னோட விறகு அடுப்பு உறவுகளே. இதிலிருந்து தான் நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகைகள் நிறைய அப்லோட் பண்ணுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.